ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. எல்லாருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த மெசேஜ் பார்க்குறவங்க எல்லாம் கமெண்ட் செக்ஷனில் ஹாப்பி பொங்கல் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இல்லை இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்னு டைப் பண்ணுங்கள். ஸோ இந்த பொங்கல் வந்து சூப்பராக உங்களுக்கு நல்ல மாற்றத்தை லைஃப்பில் நல்ல ப்ராஸ்பேரிட்டி அண்ட் ஹெல்த்தை வந்து கொடுத்து உங்களுக்கு அழகாக ட்ராவல் பண்ண வைக்கணும். நார்மலாக நான் வந்து நமக்கு வந்து எல்லாருக்கும் தெரியும், இப்போ தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு எல்லாம் அப்ளை ஆகணும் லைஃப்பில். அதே மாதிரி தை பிறந்தால் வழி பிறக்கும்ன்றதுக்கு நம்மளும் வந்து நம்மளோட சைட்லேருந்து ப்ரூஃப் பண்ணணுன்ட்டு வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி ரெய்கி கிளாஸ் வந்து இருக்குது. ஸோ யாரெல்லாம் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அந்த டுவெண்ட்டி செகண்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது இந்த பொங்கலோட மாதத்தில் வந்து ஏன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, நம்மளோட லைஃப்பில் வந்து ரொம்ப அருமையான மேஜிக்கை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு, நல்ல பாசிட்டிவான சேஞ்சஸை கொடுக்கறதுக்கு இந்த செஷன் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து எப்போவுமே நான் ரேக்கி கொடுத்தேன்னா ஒரு மூணு நாள் சொல்லி கொடுத்துட்டு உங்களை அப்படியேலாம் விட்டுற மாட்டேன். ஒவ்வொரு ரேக்கி என்கிட்ட கற்றுக்கிட்டவங்களும் என் கூடயே தான் வந்து கனெக்டடாக இருப்பாங்க. ஒவ்வொரு மாதமும் அவங்களுக்கு நான் ஃபாலோ அப் செஷன், ஹீலிங் எல்லாம் கொடுத்து அந்த ரேக்கி அவங்களோட லைஃப்க்கு வந்ததுக்கு உண்டான மாற்றங்களை காமிச்சிட்டு தான் அடுத்த வேலை. ஸோ யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி பேட்ச்க்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க, அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் செஷன் பார்ப்போம். Number one, number two, number three, இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் இந்த வாரத்துக்கு உங்களுக்கு உண்டான டாரட் ரீடிங் கைடன்ஸ். இப்போது நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான டாரட் மெசேஜ் என்னன்றதை பார்ப்போம்.
நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்க வந்து நீங்கள் ஒரு விஷயம் நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் வந்து வேற ஒருத்தவங்க புதுசாக ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அந்த ஐடியா வந்து பெருசாக சக்ஸஸ் ஆகாதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க சொல்கிறது சொல்கிறாங்கன்றதுக்காக கண்ணை மூடிட்டு கேட்க வேணாம். கொஞ்சம் நீங்கள் ரீஅனலைஸ் பண்ணணும். ஏன்னா வந்து ரொம்ப அட்ராக்டிவான பிளான்ஸு, ரொம்ப சூப்பராக உங்களுக்கு அப்படியே உங்களை ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு உடனே இமீடியட்டாக ஒரு ரெண்டு நாளில் கொண்டுட்டு போய் விட்டுருவோன்ற மாதிரி ஒரு சூப்பர் பிளான்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பாசிபிளாக, இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக அப்படின்றத மட்டும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பை எடுங்க. அதே மாதிரி சில விஷயங்கள் பணம் ரீதியான விஷயங்களை வந்து நெக்ஸ்ட்டு என்ன எடுக்கிறதுன்னு உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஸ்டெப் வைக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலை உருவாகும். அந்த பணம் வந்து ஒரு உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் வர்றதுக்கு இல்லை நீங்கள் கொடுக்க வேண்டிய பணங்களை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் லாக்டாக இருக்கும். இந்த வாரம் வந்து கொஞ்சம் ஒரு ஹோல்டு, ஒரு வெயிட்டிங் பீரியட்னு வச்சுக்கோங்களேன் உங்களோட பணம் விஷயத்துக்கு. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகிற மாதிரி இருக்கும். உங்களோட ஹெல்த் வைஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. உங்களோட ஹெல்த்துக்கு வந்து உங்களோட சுற்றி இருக்க உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோட சப்போர்ட் வந்து நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி உங்களோட மைண்டில் வந்து ரொம்ப யார்கிட்டையும் எதுவுமே ஷேர் பண்ணாமல் அந்த டிப்ரெஷன் மாதிரி நீங்கள் வச்சுட்டே இருக்கீங்க. அந்த அளவுக்கு ஏன்னா வந்து உங்களுக்கு அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது, உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாதனால நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுருக்கீங்க. பட் முடிஞ்ச அளவுக்கு இவ்வளோ பிரச்சனைகளை மைண்டுக்குள்ளே ஹோல்டு பண்ணியிருக்க வேணாம். உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், ஓப்பன் அப் ஆகுங்க. நீங்கள் சில விஷயங்கள் வந்து சொன்னீங்கன்னா தான் அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அவங்களோட சப்போர்ட் வந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து மனசுக்குள்ளேயே போட்டு ஒரு இன்ட்ரோவர்ட் மாதிரி இருக்கீங்க, அப்படியே ரொம்ப மனசுக்குள்ளேயே இருக்கனால அதனால வெளியே சொன்னால் தான் கேட்டால் தான் கிடைக்கும், அந்த மாதிரி தான். ஸோ நீங்கள் கேளுங்க கிடைக்கும், கேளுங்கள் கிடைக்கும்ன்ற மாதிரி ஒரு டயலாக் இருக்குல்ல, அதுதான் உங்களுக்கு. அதே மாதிரி சில ரிலேஷன்ஷிப் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் வந்து சில விஷயங்கள் பேசுனது மனசு ஹர்ட் ஆயிருக்குது. அதனால வந்து நீங்கள் அதை நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதே பர்சன் அப்போ வந்து உங்ககிட்ட சண்டை கட்டியிருப்பாங்க, இப்போ வந்து நிஜமாலுமே நல்லா பேசுவாங்க, அவங்களே வந்து டியூவல் கேரக்டர் காட்டுவாங்க, ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டை வந்து உங்களோட மைண்டில் கொடுக்கும். ஸோ அது என்னமோ அது அவங்க வந்து ட்ராமா பண்ணுறாங்க, இந்த உலகமே ஒரு ட்ராமா மேடேன்ற மாதிரி அவங்க இன்னைக்கு ஒரு ஆக்ட் நாளைக்கு ஒரு ஆக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அது எல்லாமே வந்து ரொம்ப இன்டென்ஷனலாக எடுத்துக்க வேண்டாம், அதெல்லாம் அது அப்படி தான் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் இப்போ நீங்கள் உங்களோட கேரக்டர் என்னவோ அதை மட்டும் நீங்கள் வெளிக்காட்டுங்க.
உங்களுக்கு புது ட்ரெஸ்ஸஸ் வாங்கிறதுக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆக்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப பெட்டராக இருக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஃபேஷன் டிசைனிங்கில் இருக்கிறவங்க, ஒரு க்ரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் இந்த வாரம் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்க ஆரம்பிக்கும். உங்களோட குழந்தைங்கள்னால, உங்களோட குட்டி குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரிய ஒரு நாற்பது வயசு குழந்தையா இருந்தாலும் சரி, அவங்க வந்து உங்களுக்கு ரொம்ப மனசு திருப்தி ஆகிற ஆகிற மாதிரி ரொம்ப ஃபேவரபுளாக உங்களுக்கு நடந்துக்குவாங்க. உங்களுக்கு ரொம்ப, அதாவது உங்களோட குழந்தைங்களை நினச்சி நீங்கள் எதுவும் கவலைப்பட தேவையில்லை. அவங்க வந்து அவங்களோட லைஃப்பை கவனிச்சிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா அவங்களுக்கு தெரியும். நீங்கள் சொல் பேச்செல்லாம் வந்து ரொம்ப அழகாக கேட்க ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் அமையும். இது ஃபஸ்ட்டு சொன்ன அதே மெசேஜஸ் தான் உங்களுக்கு அகெயின் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. நிறைய வாய்ப்புகள் அமையும். பட் எந்த வாய்ப்பு உங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்குன்றதை கொஞ்சம் டக்கு டக்குன்னு முடிவெடுக்காமல் பொறுமையாக இன்னும் கொஞ்சம் அதை பற்றி அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் முடிவெடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. இந்த வாரம் வந்து உங்களுக்கு பெண்கள்னால நல்ல ஒரு அவங்க ஹெல்ப் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அவங்கனால உங்களுக்கு நல்ல ஃபேவர்ஸ் வந்து கிடைக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லக்கியான விஷயமா இருக்கும். ஓகே, இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு நீங்கள் இவ்வளோ நாள் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்த பணம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பணம் வந்து முழுசாக கைக்கு வருதுன்னா அதை உங்களோட பிளானிங் வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக பண்ணணும். உங்களோட பிளானிங் வந்து எங்கேயோ குழப்புற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு பிளானிங்கே ப்ராப்பராக இல்லைன்னா அந்த பணத்தை வந்து நீங்கள் கசாமுசான் வேஸ்ட் பண்ணிடுவீங்க. பணம் கைக்கு வந்ததும் தெரியாது, எப்படி செலவாச்சுனே தெரியாத அளவுக்கு வேகமாக ஓடி போயிடும். ஸோ உங்களோட மணி ரீதியான விஷயத்தில் ரொம்ப ப்ராப்பராக பிளான் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் உங்களோட வீட்டுக்கே செலவு பண்ணுறீங்கன்னா அந்த பட்ஜெட்டிங் வந்து கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கோங்க. எங்கே எதுக்கு செலவு பண்ணுறோன்றதை வந்து பிளான் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணுறப்போ உங்களோட சேவிங்ஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பணம்லாம் வரும், அதை எப்படி சேமிச்சுக்கிறதுன்னு தெரியாது. உங்களை கேட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னா, பணம் வருது ஆனால் வர்றதும் தெரில போகிறதும் தெரில அப்படின்றது தான் உங்களோட ரிப்ளையாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் ப்ராப்பராக பிளானிங் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கையில் நிற்கும், உங்களோட சேவிங்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். நீங்கள் வந்து ரொம்ப அழகாக உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு பண்ணலாம். ஒரு வீடு வாங்குறது, லேண்டு வாங்குறதுலாம் ரொம்ப சூப்பராக உங்களுக்கு அமையும். அது இந்த வாரமே நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கும். நீங்கள் ஒரு லேண்டு வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த லேண்டுக்கு நம்ம எப்படி ஃபினான்ஸ் பண்ணுறதுன்ற ஒரு கிளியர் பிக்சர் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களோட ஃபேமிலியில் வந்து நீங்கள் கண்டிப்பாக அட்ஜஸ்ட் பண்ணியே ஆகணும். இப்போ வந்து சில விஷயங்கள் வந்து ரொம்ப ஏட்டிக்கு போட்டி ரெண்டு பேருமே பண்ணுவாங்க. அப்போ ரெண்டு பேரும்னா நீங்களும் அது ஒரு காரணம் தான். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டு தேவை. ஃபேமிலியில் கொஞ்சம் சில விஷயங்கள் சொல்கிறாங்கன்னா அக்செப்ட் பண்ணி போகிறது, ரொம்ப உங் உங்களை நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டுன்னு இல்லாமல் உங்களோட வீட்டுக்குள்ளே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இருங்க. நீங்கள் வந்து உங்க நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னாலும் ஓகே, நீங்கள் உங்களோட ஒர்க்கில் எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருந்தீங்கன்னாலும் ஓகே, நீங்கள் எப்படி இருந்தாலும் வீட்டில் சரி அப்படின்னு சொல்கிறத நீங்கள் கற்றுக்கணும், ஆமான்னு சொல்கிறத நீங்கள் கற்றுக்கணும். அது வந்து நீங்கள் ஃபீமேலாக இருந்தாலும் சரி மேலாக இருந்தாலும் சரி, ஆமாம் சரி ஓகே அப்படின்ற எல்லாமே ஒரு சமாதான பேச்சுவார்த்தை மாதிரி நீங்கள் இந்த வாரம் வீட்டில் போடுங்க. ஏன்னா வந்து நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னா ரொம்ப ஹாப்பியான சுச்சுவேஷன் உங்கள் வீட்டில் நடக்குது. ரொம்ப ஏட்டிக்கு போட்டி இப்போ இந்த வாரம் பேச ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, ஏன்னா இந்த வாரம் வந்து வீட்டில் ஒரு பெரிய விஷயங்கள்லாம் இருக்காது, அது ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு நீங்கள் கொடுக்குற ரியாக்ஷன் ரொம்ப பெரிய காட்டு தீ மாதிரி பற்றிக்கும். அதனால முன்னாடியே அலர்ட்டாக இருந்துக்கோங்க. தேவையில்லாத விஷயங்களில் வந்து நெக்ஸ்ட்டு பிரச்சனைக்கு போகிற மாதிரி எடுத்துகிட்டு போக வேணாம். ஃபஸ்ட்லேயே ஆமாம் இல்லைன்னு சொல்லி கட் பண்ணி விட்ருங்க. இல்லை உங்களுக்கு அதெல்லாம் சொல்கிறதுக்கே மைண்டு வரல, உங்களுக்கு இது ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் ரிப்ளையே பண்ணாமல் சைலண்ட்டாக நீங்கள் மூவ் ஆகிடுங்க. அந்த இடத்துல வந்து நீங்கள் கான்வர்சேஷன் பண்ணிங்கன்னா பிரச்சனையாகும். ஸோ அதை வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. ஹெல்த் ரீதியான விஷயங்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக சூப்பராக இருப்பீங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்க முடியும். இத்தனை நாள் வந்து இருந்த ஒரு டவுன் ஃபீல் கூட உங்களுக்கு இப்போ கிளியர் ஆகிடும். ரொம்ப காலையில் எழுந்திரிச்சோடனே உங்களால் ஒரு ஃப்ரெஷ் ஃபீல் வந்து கொடுக்க முடியும். ஸோ அதாவது போன வாரம்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன ஹெல்த்து வந்து கொஞ்சம் டவுனாக இருந்தது, டயர்டாக இருந்ததுன்னா கூட அந்த டயர்ட்னஸ் கூட இந்த வாரம் உங்களுக்கு வராது. ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படியே ஹாப்பியாக காலையில் இருக்க ஆரம்பிப்பீங்க. அதாவது உங்களோட எனர்ஜியை பார்த்து சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான எனர்ஜி இருக்குது. சில விஷயத்தில் மட்டும் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. இது இதுனா இதுதான், இது எஸ்னா எஸ்னா, நோ தான் நோ தான் அப்படின்ட்டு உங்களோட ஒர்க் ரீதியாகவும் சரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. சில இடத்துல கொஞ்சம் நீங்கள் ஒரு எமோஷ்னல் பாண்டை வந்து காட்டணும். அதாவது ரூல்ஸ் இதுதான், இதுதான் விதிமுறைகள், விதிமுறைகளை மீறி வந்து பண்ணக்கூடாது அப்படின்ற பட்சத்தில் சில இடத்துல நீங்கள் இந்த வாரம் கொஞ்சம் எமோஷ்னலாக வந்து யோசிக்கக்கூடிய விஷயங்கள் உருவாகும். ஸோ அப்படி உருவாகிறப்போ நீங்கள் அதுக்கு அடாப்ட் ஆகி நீங்கள் ஒரு முடிவுகள் பண்ணிங்கன்னா ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு கையில் காசு வந்துடும். நீங்கள் அப்பாடான கையில் காசு வர்றதுக்கு உண்டான எனர்ஜி ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் அடுத்தவங்களுக்கு காசு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் சூப்பராக ஏற்படும். அதாவது நீங்கள் ஒருத்தவங்க கடன் கேட்குறாங்க, ஒருத்தவங்க ஹெல்ப் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் அதெல்லாம் பண்ணுவீங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள் பணம் மூலியமாக நிறைவேற்றுறதுக்கும் உண்டான வாய்ப்புகள் இந்த வாரம் அமைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட பர்சனல் சேவிங்ஸை ஸ்ட்ராங் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு ஒரு ஃப்யூச்சரில் வந்து ஒரு பயமில்லாத நிலை வந்து உருவாக்குவீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் பணம் நீங்கள் வச்சுருக்க காசுலேருந்து கொஞ்சம் அப்படியே நகர்ந்துச்சுனாலும் ஒரு இன்செக்யூர்டு ஃபீல் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கு. ஸோ அந்த இன்செக்யூர்டு ஃபீல் இல்லாமல் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக அந்த பணம் சேமிக்கிறதுக்கு உண்டான தன்மை வந்து இந்த வாரம் ஏற்பட ஆரம்பிக்கும். நீங்கள் ஒரு புது விஷயங்கள், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு புது விஷயங்கள்லாம் வந்து உங்களோட பிஸ்னஸில் வந்து ஆட் ஆன் ஆகும். சில விஷயங்களை வந்து ஒரு அப்படியே வந்து விட்டுருவீங்க, அதை திருப்பி ஃபாலோ பண்ண மாட்டீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு அப்கிரேட் ஆகக்கூடிய டைம் பீரியட் ஏற்படும். ஒரு புது விஷயங்கள், புது எனர்ஜி, ஒரு பாசிட்டிவிட்டி அதெல்லாம் வந்து இந்த வாரம் ஒரு நியூ ஸ்டார்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி உங்களோட என்ன நீங்கள் இஷ்ட தெய்வம் வேண்டுறீங்களோ அவங்கள வந்து டெய்லியுமே வந்து மைண்டில் நினச்சி உங்களோட இன்டென்ஷன்ஸ் வைங்க. உங்களோட இஷ்ட தெய்வத்தோட வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். இஷ்ட தெய்வம் உங்களுக்கு யாராக இருந்தாலும் ஓகே, நீங்கள் வந்து முருகன் வேண்டுறீங்க, விநாயகர் வேண்டுறீங்க, சாய்பாபா வேண்டுறீங்க, யாரை வேணாலும் அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்க போகுது. அதுவும் வந்து ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் வந்து இருந்துகிட்ருக்கு அப்படின்னா டெய்லியும் வந்து நீங்கள் பண்ணாலும் சரி, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக நீங்கள் உங்களோட வீட்டில் யாராவது பண்ணாங்கனாலுமே சரி, டெய்லியும் அந்த இடத்துல வந்து ஒரு விளக்கு வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்து நீங்கள் வேண்டுங்க. உங்களுக்கு ரொம்ப அந்த அதில் வந்து நல்ல மாற்றங்கள் ரொம்ப விசிபிளாக எண்ணி ஒரு வாரத்தில் அந்த மாற்றங்கள் காமிக்கிறதுக்கு உண்டான எனர்ஜிஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் நீங்கள் வேண்டணும், அந்த நம்பிக்கை வேணும். அந்த இடத்துல நம்பிக்கையாக உட்காந்து ரெண்டு நிமிஷம் உட்காந்து வேண்டுறப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அந்த பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்குது. ஏன்னா வந்து நீங்கள் உங்களோட அதாவது வேண்டுதலுக்கு உண்டான நிறைவேறுதல்லாம் வந்து இந்த வாரம் இருக்குது. அதனால அந்த டைம் பீரியடை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஹெல்த் ரீதியான எந்த விஷயங்கள் வந்துச்சு அப்படின்னாலும் வந்து அது ரொம்ப ஈஸியாக சால்வ் ஆகிடும். எங்கேயுமே வந்து இந்தா எனக்கு ஹெல்த் பிரச்சனை அப்படின்னு அங்கேயே லேக் ஆகி நின்ற மாட்டீங்க. நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிட்டே இருப்பீங்க. அது சரியாயிடும். எண்ணி ஒரு ஒரு வாரத்தில் சரியாக போயிடும். திருப்பி நெக்ஸ்ட் லெவலில் நல்ல சான்சஸ் இருக்குது சூப்பராக போகிறதுக்கு. வெளியூர்லேருந்து உங்களுக்கு வரக்கூடிய செய்திகள் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ப்ராஸ்பரிட்டி ரீதியாகவும் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு வெளிநாட்டில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. நீங்கள் இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ்லாம் அந்த இடத்துல ஏற்படும். நீங்கள் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு நல்ல க்ரோத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராமல் எப்படி கொண்டுட்டு போகணும். ஏன்னா வந்து இப்போ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இவங்க கூட வரப்போகுது, இந்த மாதிரி ஒரு சர்க்கிள்குள்ளே வரப்போகுதுன்னா நம்ம முன்னாடியே அலர்ட் ஆகிட்டு வேண்டாம் அப்படின்னா வந்து இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வேண்டாதவங்க உங்களுக்கு வந்து ரொம்ப நெகட்டிவாக நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து நீங்கள் என்ன பேசுனீங்க இந்த வாரம் அப்படின்னாலும் அங்கே வந்து பிரச்சனையில தான் போய் முடியும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கே தெரிஞ்சு இவங்கனால நமக்கு பிரச்சனை தான் நினைக்கிறவங்கக்கிட்ட நீங்கள் வாலண்டியராலாம் போய் பேச்சு கொடுத்து எந்த டிஸ்கஷனுக்கும் போக வேண்டாம். அது தேவையில்லாமல் அங்கேருந்து கொஞ்சம் விலகி நிற்கிறதே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது.
ஓகே, இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, எல்லாருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் ஹாப்பி பொங்கல்னு டைப் பண்ணுங்கள்.